ஐயோ, சொல்லிக்கு ஜெயாவுக்கும் கோவமே வராது. ம், இன்னைக்கு இம்மா கோவப்படுறாளுவோ, இன்னைக்கு எத்தனை தலை உருள போதோ தெரியலையே. அட கடவுளே, எனக்கு வர பயமா இருக்கே.
ஏட்டி சாயா, என்னட்டி இம்மா நேரம் கூட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த பொம்பளை உள்ள கல்லு மாரி உட்காந்துக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியலையே. நம்ம வந்துட்டோன்ற பயத்துல அலறி துடிச்சு போய் உட்காந்துட்டாலோ? ம் ஏட்டி விழுங்கட்டி, நான் உள்ள போய் அவளை இழுத்துக்கிட்டு வரேன் அந்த பொம்பளைய. ம் இதுக்கு மேலே நம்ம நின்றுக்கிட்டு கத்துறது என்னமோ கடங்காரவன் ம் கடன் கொடுத்துட்டு வெளில நின்று கத்துற மாதிரி இருக்கட்டி இந்த கதை. ம் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது பார்த்துக்க. நான் உள்ளே போய் அந்த பொம்பளை இழுத்துட்டு வரேன் பார்த்துக்க. ம் எம்ம நேரம் நம்ம மரியாதைக்கு கட்டுப்பட்டு நின்று கேட்டுட்டு இருக்கிறோம். ம் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியலேட்டி. ம் எம்மா திமிரு இருந்தா என்னென்ன வேலையை பண்ணிவிட்டு நல்லா உள்ளார சம்முன்னு மறைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க பிறகு புருஷனுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு. ஆ ஏட்டி நம்ம கூட்டு வரட்டாட்டி?
ஏட்டி, அந்த பொம்பளை நம்மளை பத்தி தப்பு தப்பா தான் பேசி வச்சிருச்சு. இருந்தாலும் அந்த ஐயர் மாமா இருக்காரே, அவர் ரொம்ப நல்ல ஒரு டீ. அவர் இந்த பொம்பளைக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாரு பாத்துக்கா. ம் ஏட்டி, நம்ம திருதுப்புன்னு உள்ள பூந்து சண்டை வாங்குற மாதிரி இந்த பொம்பளை இழுத்துக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, அதோட இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று கூட்டிட்டு வாங்க பாத்துக்க. இன்னும் ரெண்டு வார்த்தை கூப்பிடுட்டி. ம் இன்னும் ரெண்டு குரல் கூப்பிடுறதுல ஒன்றும் கெட்டு போக மாட்டேன் பாத்துக்க. ஆ ஏட்டி, இல்லைன்னா சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மளை வளைச்சு நம்மளை கெட்டவங்கனே முடிவு பண்ணிடுவாங்க டி சொல்லி. ம் பார்த்து பண்ணுவோம் எது பண்ணாலும். இருந்தாலும் அந்த பொம்பளைக்கு ம் எவ்வளோ திமிரு பார்த்துக்க. ரொம்ப நேரம் கூப்பிடுறமே வெளில வராளா? இருட்டி நான் கூப்பிடுறேன். ஏட்டி சொல்லி, நீங்க ரெண்டு பேரும் எட்ட நில்லுங்க. ஆ நீ என்னதான் கூப்பிட்டாலும் அந்த பொம்பளை வெளில வராது போடுறக்கு. நில்லுங்க, நான் போய் அந்த கதவு ஓரமா நின்று கூப்பிட்டு பார்க்கறேன். வரலன்னா வாங்க மூணு பேரும் சேர்ந்து போய் அந்த பொம்பளைய தர தரன்னு இழுத்துட்டு வரத்தான் இன்னைக்கு. ம் நம்ம என்ன அவகிட்ட சண்டையா வாங்க வந்திருக்கிறோம்? ம் என்னடி சொன்ன ஏதிரி சொன்னு மூதலிக்க தானே வந்திருக்கிறோம். இல்லைன்னா இல்லை, ஆமாண்ணா ஆமா, ஆமா மட்டும் சொல்லட்டும் இன்னைக்கு, அப்புறம் தானே இருக்கு. கேட்டியா? ஆ ரெண்டு பேரும் என்ன டீ என்ன நினைச்சிட்டு நிக்கிறீங்க? நான் சொல்ற பேச்சு கேட்க கூடாதுன்னு வந்துட்டு நிக்கிறீங்களா என்னன்னு தெரியலையா? ஏட்டி, அவ பயங்கரமான ஆளுட்டி அந்த அம்புச்சம். ம் உள்ள பூந்து நம்ம நம்ம சாதாரணமா பேசினாலும் வெளியில ஐயோ என்ன அடிச்சு விட்டாளா கையை உடச்சு விட்டாளான்னு மொட்டச்சி கணக்கா பேசுவா அப்படியாவ? ஆ அப்புறம் இந்த ஊர்க்காரர்களுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது பாத்துக்கா. அப்புறம் நம்ம தான் அந்த பொம்பளை கை காலை உடச்சு விட்டோம் ஊடு பூந்து அப்படின்னு அது ஒரு பேச்சு ஊருக்குள்ள பொறலும் பாத்துக்கா. இதுக்கெல்லாம் நம்ம ஆள் இல்லை இடமும் கொடுக்க கூடாது டீ. எதுவாக இருந்தாலும் அந்த பொம்பளை வெளில வரவழைச்சி பேசுறது தான் நியாயம். அப்பதான் நாலு பொம்பளைங்க வெளில நிற்கிறவளோ பார்த்துப்புட்டு இவ்வளோ எத்து மண்ணில் பேச வந்தாலும் அதுக்குள்ள அந்த பொம்பளை இம்மா நாடகம் நடிக்குதுன்னு இந்த ஊர்க்காரங்க சொல்லுவாங்க. சும்மா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு கிடக்காதீங்க டீ பைத்தியக்காரியோலா. இருங்க நானே கூப்பிடுறேன்.
ஓஹோ, அப்படி சொல்றியா நீ? நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. சரி போய் கூப்பிடு, நாங்கள் வெளில நிற்கிறோம்.
என்னமோ சொல்ற, சரி போய் கூப்பிடு, நாங்க நிக்கிறோம். ஏன் அத்தை, ஏன் அம்புசா அத்தை, என்னதான் பண்ணுவீங்களோ தெரியல. உள்ளார எப்ப பார்த்தாலும் என்னமோ நீங்க வேலை செஞ்சு கிழிக்கிற மாதிரி எல்லாம் அந்த மாமா செய்யறாரு. என்ன பண்றீங்கன்னே தெரியல. சித்த வெளில வாங்க, உங்ககிட்ட முக்கியமான ஒரு கதை பேசணும், வாங்க வாங்க சீக்கிரம்.
ஏட்டி சையா, இந்த அக்கா எம்ம நேரமாக தட்டிட்டு நிற்கிது. எங்கேயாவது அந்த பொம்பளைக்கு மனசாட்சி இருக்காட்டி கதவை திறப்போம், யாரை கத்துறாங்களா கொல்றாங்களோ வந்து பார்ப்போன்னு ஒரு எண்ணம் இருக்குதா பாரு. எல்லாம் ஏமாத்து பேர் வழி தானே, எல்லாம் அநியாயம் பண்ணுறவளுவோ, எங்கே வெளில வரப்போறாளுவோ, நம்மள கதவை உடச்சிக்கிட்டு தான் இப்போ உள்ளே போகணும் பார்த்துக்க. அடுத்தது
ஏ இருட்டி, அந்த அக்கா சொன்ன மாதிரி இது அந்த அக்கா விட்டு தெரு பார்த்துக்க. சும்மா நம்ம விருப்பத்துக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது இங்க. அப்புறம் ஊரே சேர்ந்து நம்மள அடிச்சு தோர்த்து விடும் பார்த்துக்க. நம்ம ஏதோ வீட்டு உள்ளர பூந்து இந்த அம்புஜத்தை கொலை பண்ண போன மாதிரி. செத்த கம்முன்னு இருட்டி சொல்லி அவசர குணம் வானா என்னைக்கும் பார்த்துக்க. அது நமக்கு என்னைக்கா இருந்தாலும் கேடுதல் தான்.
இப்படியே சொல்லி என்ன வாயை மூட வைங்கட்டி, பெரிய இம்சை பண்ணிக்கிட்டு எம்ம நேரமாக நின்று கத்திட்டு கிடக்கிறது. நான் மாற்றி நானும், நீ மாற்றி நீனு, அந்த அக்கா மாற்றி அந்த அக்கா. எம்ம நேரமாக நம்ம கத்திக்கிட்டு நிற்கிறோம். கொஞ்சம் கூட காதில் என்ன செவிடா புட்டாளா என்னன்னு தெரியலையா. எம்ம நேரமாக கத்துது அந்த அக்கா. எனக்கு ஆத்திரம் வருது, இதுக்கு மேலே வரும்னு சத்தியமாக உள்ளே போயிடும் டீ. அப்புறம் எனக்கு கோவத்தை, என் கோவத்தை இன்றைக்கி தான் நீங்கள் பார்க்க போறீங்க பார்த்துங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த பொம்பளை ஊரு புள்ள நம்மளை போய் சொல்லி வச்சுப்புட்டு என்னமோ சம்முன்னு போய் உள்ளே உட்காந்துக்கிட்டா ஒன்றும் தெரியாது நினச்சிக்கிச்சா? ஒழுங்காக போய் சொல்லி கூப்பிட்டு வாங்க, இல்லைன்னா இன்றைக்கி என்ன கொலை வெறியில தான் இருக்கிறேன் நான். நான் இன்றைக்கி பொம்பளையாவே இருக்கிற மாதிரி தெரியல பார்த்துக்குங்க. ஆ என்னதான் பண்ணுவோன்னு தெரியாது.
ஐயோ, இவன் என்ன இப்படி டென்ஷன் ஆகுறாளா? ம், இனிமே இந்த சுள்ளியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாத. பயங்கர கோபத்துல இருக்கிறா வேற. நம்ம பேச்ச கேட்கற மாதிரியே தெரியல. இந்த அக்கா வேற போய் அரை மணி நேரமா தட்டிக்கிட்டு நிக்குது. இந்த பொம்பளை கதவு திறந்த பாடு இல்ல. ம், என்னதான் பண்றதுன்னு தெரியலையே.
ஏண்டி அம்புஷம், ம் என்னட்டு வெளியில வாச கதவுலாம் தட்டிக்கிட்டு கிடக்குறாங்களா யாரோ? அந்த கதவை போய் திறக்கலாம்ல. எதுவும் உனக்கு சத்தம் கேட்கலையாட்டி? ம் கிச்சனில் இருக்கிற எனக்கு சத்தம் கேட்குது, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற ரொம்ப நேரமா? ஏன்னா என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? ம் யாரும் கதவு தட்டுற மாதிரி எனக்கு சத்தம் கேட்கவே இல்லைண்ணா. எனக்கு தலை வலிக்குது பாட்டுங்க. ம் எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, அதனால தானே உங்கள்கிட்ட காஃபி போட்டு எட்டு வாங்கன்னு சொன்னேன். நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு நிற்கிறேன்? ம் சீக்கிரமாக காப்பியை கொடுங்கன்னா தலை வலி உசுறு போகுது. ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறதுன்னு தெரியல டீனேக்கு. இந்த காப்பியை குடி, குடிச்சிட்டு யாரோ தட்டுறா, நான் போய் கதவை திறந்து பார்க்குறேன். என்னமோ பண்ணுங்கண்ணா, யாரும் கதவை தட்டலைன்னு நான் அப்பிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்குற மாதிரி தெரியல நேக்கு. நீங்களே போய் கதவை திறங்கண்ணா. வெளியில நின்றுட்டு கதவை தட்டின்டே நிற்கிறோல, யார் அது ரொம்ப நேரமாக நிற்கிறது? உள்ளே வாங்கோ, உள்ளே வாங்கோ.
ஐயோ மாமா, நான் இங்க நிக்கிறேன் பாருங்க ஜன்னலுக்கு வெளியில. கை கதவை திறந்துட்டு வெளியில வாங்க. அத்தையை கூப்பிட்டுட்டு வாங்க கொஞ்சம். எல்லாரும் வெளியில நின்னுட்டு இருக்கிறாங்க, முக்கியமான சோழி பேசணுமா. நீங்க அங்க கதவு பக்கம் திரும்பிட்டு நிக்கிறீங்க.
ஏண்டி பஞ்சவர்ணம், நேக்கு காதில் சுத்தமாக விழாடு, உண்ட மாமிக்கும் சுத்தமாக விழாடு. பின்ன கதவுக்கு கண்ணாடிக்கு வெளியே நின்று தட்டிட்டு நின்றுண்டா நேக்கு எப்படி காதில் விழும்? ம் இப்படி வாமா, உள்ள வா.
ஒரு இழவும் புரியாதான் ரெண்டு பேரும் நிக்கிறீங்க பிறகு உள்ளாரையே. ம், கதவை தட்டுறமே, கதவை திறந்து உள்ள வர்றது காதுல தான் உழுவுலிய ரெண்டு பேருக்கும். என்னத்த சொல்றது? ம், எல்லாம் நம்ம நேரங்காலம் பாத்துக்க. எப்படி இம்மா நேரம் கத்திட்டு கிடக்கணும் லவோ திவோன்னு. ம், வெளியில இதுகளுக்கு காதலி உள்ள ஒன்றும் கேட்கல இருக்கு. எங்கேயாவது யாராவது வெடி வெடிச்சாங்கன்னா கடுவு தாளிக்கிறாங்கன்னு சொல்லும் போல இருக்கு இந்த ஆளுங்க. பத்தாயிரத்துக்கு டீயை எப்படி குடிக்கிறா பாரு. டீ குடிச்சுப்புட்டு தெம்பா வந்து பேசலாம்னு உட்காந்துருக்காளா இல்லை இவளுக்கு காது அவுட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. இந்த மாமா எம்ம நேரமா திறந்துக்கிட்டு தர தரன்றாரு, திறக்க மாட்டேங்குது இந்த பொம்பளை. நம்மளும் தோட்டத்து பக்கமா வந்து பேச வேண்டியதா இருக்கு பாரு. இதுல என்னென்ன ஒரு கணக்கு எடுக்க போதுவளோ இந்த ஊரு சனங்க, என்னத்தை நான் சொல்லி தொலைக்கிறதுன்னு தெரியல. கேட்டியா ஏ சுள்ளி சாயா, ரெண்டு இடி விழுந்தாலும் காதுல கேட்கலன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குங்க டீ. என்னத்தை நான் சொல்றது, நில்லுங்க அங்கேயே. எல்லாம் உள்ளார நல்லா சம்பரமா டீ போட்டு குடிக்குதுங்க. இந்த மாமாவுக்கு பாவம், வெள்ளந்தியா வந்து நின்று கதவை திறக்க வந்தாரு. கதவை திறங்கன்ற அப்பதான் காதுல உள்ள இந்த மாமாவுக்கு. என்னத்தை நான் சொல்றது, எல்லாம் இந்த மாமா ஊழியத்தை எடுத்து கொட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறான் அந்த பொம்பளை டீயை குடிச்சுக்கிட்டு. இப்ப இரு, கொஞ்ச நேரத்துல நான் புரிய வச்சிடுறேன். சைகையில தான் பேசணும் பிறகு காதுல சுத்தமா காதெல்லாம் அவுட் ஆயிடுச்சு பிறகு ரெண்டுத்துக்கும். பத்தாயிரத்துக்கு கண்ணாடி டோர் போட்டு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது பைத்தியங்க. கதவை திறந்தா என்ன? கதவை திறங்க மாமா. ஏ மாமா கதவை திறங்க. ஐயையோ பெரிய பெரிய தலைவலியா இருக்குதே. ம் நமக்கு தொண்டை கம்பி போகுது, இதுகிட்ட கத்த முடியல என்னால.
ஏண்டி அம்மா, ம் ரொம்ப நேரமாக என்னென்னவோ பேசிட்டு இருக்குது, என்னதான் பேசிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியல டீனுக்கு. ம் கதவை திறந்து உள்ள வாட்டி, கதவு திறந்து தான் இருக்கு, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. ஏண்டி ஏன் அம்புஷம், அம்மா நேரமாக அவ கட்டிக்கிட்டு நிற்கிறா, நீ என்னட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறிய? ம் ஏண்டி நோக்கு காதில் உழுறா இல்லையா டீ? ஏன்னா காலையிலேருந்து எனக்கு ரொம்ப காதெல்லாம் அடைச்சி போயிருக்கு. ரொம்ப நேரமாக நீ யாருட்டே பேசிட்டு இருக்கே, யாரு நாடு ஒன்றும் விளங்க மாட்டேது. அடடா, இன்னும் பஞ்சவர்ணம் நிற்கிறா ஜன்னலுக்கு அண்டாண்ட. ம் அவளை உள்ளே கூப்பிடுங்கன்னா என்ன நான் வெளியில் நிற்க வச்சுட்டு பேசிட்டு இருக்கேன்? ஏட்டி ம் அம்புஷம், நோக்கு காடெல்லாம் அடைச்சி போன விஷயம் எனக்கே தெரியல டீ. இம்ம நேரம் நான் எப்படி கட்டின்னு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ம் பாட்டியா அங்கே வாரு, ஜன்னலுக்கு வெளியில் பஞ்சவர்ணம் ரொம்ப நேரமாக கட்டின்னு இருக்கா. எனக்கு நோக்கு ஒன்றும் புரியல. ம் என்ன நான் செய்கிறது சொல்லு பார்ப்போம். கதவெல்லாம் திறந்து தான் வச்சுட்டு இருக்கேன், அவ உள்ளே வரல. எந்த பக்கம் போய் நின்று அங்கே நிற்கிறான்னே தெரிய மாட்டேன்றது. ம் ஏட்டி பஞ்சவர்ணம் கதவை திறந்துதாம்மா இருக்கு, உள்ள வா.
ஏட்டி சுள்ளி, நீ செத்த வாட்டி, நான் பேசுறது காதுல உழ மாட்டேங்குது. இதுங்க என்னவோ புலம்பிக்கிட்டு இருக்குது உள்ளார. ஒண்ணுமே இதுங்களுக்கும் புரியல டீ, செத்த வாட்டி. ஏட்டி எம்ம நேரமா சொன்னாலும் இதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது டி. ம் காதுல உழுல ஒண்ணும் உழுவல. நம்ம கிட்ட ஏதோ சொல்றாங்க, எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது டி.
ஹலோ ஏ மாமா, கதவை திறங்க, காதில் உழுவுதா இல்லையா உங்களுக்கு? அடடடடா, என்ன ரெண்டு பேரும் இப்போதான் என்னமோ புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்களே தவிர இந்த பக்கம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே. ம் என்னடா இது பெரிய இம்சையாக இருக்குது. சித்த உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு வெளில வாயாயோ. ஏ சொட்ட மண்டா.
ஏட்டி அங்கே பாருட்டி, பங்கசாமி வீட்டு பொண்ணு வந்திருக்கிறா, நின்றுட்டு இருக்காள. நீ என்னட்டி காதில் உனக்கு அடைச்சாலும் அடைச்சிச்சு, என்னட்டி உன் காடு பக்கத்தில் ஒரு வெடியை வச்சு தான் கொளுத்தணும் போல் இருக்கு. கொஞ்சம் திரும்பி அங்கே பாருட்டி. என்ன நான் ரொம்ப நேரமாக நீங்கள் இப்படியே கட்டிண்டே நிற்கிறீங்கள, அவளுக்கு காதில் விழலை. நீங்கள் கதவை திறங்கண்ணா. ம் நம்ம தான் வெளியில் போய் கேட்போம், கதவை திறங்கோ.
ஏக்கா இப்போ எப்படி கூப்பிட போறேன்னு மட்டும் நல்லா எனக்கு கவுனி.
என்ன இப்படி விசில் அடிச்சுங்க ஆதரவு ஒழிய? ஐயா ஐயா, கொடுமை கொடுமைய. ஆ? ஏன் மாமி ஒழுங்கா வெளில வந்துருங்க. உள்ள வந்தனா கண்ணாடியை உடச்சிக்கிட்டு தான் வெளில வரணும் பார்த்துக்குங்க. சும்மா கத்தி எடுத்தா உங்க வயிற்றுல குத்தணும் பார்த்துக்குங்க. சும்மா ஏ ஏஞ்சி வரீங்களா என்ன இப்ப?
என்னமோ தெரியல, விசில் அடிச்சு கூப்பிடுறாட்டி வெளியில. ம் வாட்டி போவோம், ஏதோ முக்கியமான விஷயம் மாட்டுக்கு. ரெண்டு மூஞ்சும் பயங்கர கோவத்தில் இருக்குட்டி. ஏட்டி அம்புசானி டீ குடிச்ச வரைக்கும் போடு வாட்டி. என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் மூஞ்சி சரியில்லை, முகரையும் சரியில்லை. ம் என்ன பண்ணுறாளோன்னு தெரியலையே. ம் ஒருவேளை ஊருக்குள்ளே சொல்லிவிட்டாள்வளா என்னன்னு தெரியலையே. ம் நானும் என்னமோ சாதாரணமாக நம்மக்கிட்ட பேச ஒன்றுக்குறாளோன்னு நானும் நினச்சேன். ம் என்னன்னு தெரியலையம்மா. ம் இப்போ யாரையாவது நம்ம கூப்பிட்டே ஆகணுமா? இப்போ இவ கூட ஒருத்தர் நிற்பாள், அவளை காணும். என்னன்னு இருக்கிறா ரொம்ப நேரமாக கதவை தட்டிக்கிட்டு நின்னாளுவளா? ம் என்னன்னு ஒன்றும் விளங்கலையே. இன்னைக்கு என்ன சண்டை நடக்க போதோ என்னன்னு தெரியலையே. அடடா கடவுளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஊர் ஃபுல்லாக சொன்ன கதையெல்லாம் சொல்லிட்டாளுவளா என்னன்னு தெரியலையே. ம் இப்போ மூஞ்ச பட்டா கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பா பர பரவாயில்லையா இருக்கு. ம் இந்த பங்கச மருமக மூஞ்சி பட்டா நம்மளுக்கு உடனே நமக்கு பாடம் கட்டிடுவா போட்டிருக்கா, அந்த மாதிரி தானே இருக்கு அவளுக்கு மூஞ்சி. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையா. இந்த கிறுக்கம் வர நம்மளுக்கு ஒன்றும் புரியாத பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எஞ்சி கதவை திறந்து அவட கொலை கூட பண்ணி விடுவாள் விடுவாள் மாதிரி இருக்கிற மூஞ்சி. ஏட்டு என்னட்டி வாயெல்லாம் கொளருட்டு நோக்கு, என்னோட எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டியா நீனு? ம் ஏட்டு கதவை திறக்கிறோம், அவளுங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக கதவை திறக்காம தட்டிக்கிட்டு இருக்கிறாளுவோ. நான் கதவை திறந்து வெளியில போய் என்னன்னு கேட்குறேன், நீ வாட்டு. இந்த கிறுக்கு மனுஷன் நமக்கே ஆப்பு வைக்கிறதுக்கு வெளியில போறேன்றாரு, என்ன பண்றதோ தெரியலையே.
தா இங்கே பாரு, தா அம்புஜம் ஒழுங்கா வெளியில வந்துரு. இன்னைக்கு உன் மண்டையை திறக்காம போக மாட்டேன் பார்த்துக்க. நீ வ- நீயா வந்து பேசினா ஒன்றும் நல்லா இருக்கும் பார்த்துக்க. நாங்களா பேசினோம் இன்னைக்கு நீ அவ்வளவு தாண்டி ஒழுங்கா வெளில வந்துரு. ம் எம்ம நேரமாக உன்னை கூப்பிட்டுக்கிட்டு நிற்கிறது இந்த சன்னல் வழியாகவும் கதவு வழியாகவும் வாசல் நின்றுக்கிட்டு போகிற வர அத்தனை பேரும் எங்களை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அம்புஜம்? ஒழுங்கா வெளியில வந்துரு அம்புஜம். இன்னைக்கு தான் என் குணத்தை பார்க்க போற.
என்னவும் பேசுறாளா, என்ன பேசுறான்னு ஒன்றும் விளங்க மாட்டுக்கிட்டு, ஆனால் கண்ணாடிக்கு வெளில நின்றுக்கிட்டு நல்லா கேள்வி கேட்குறான்னு மட்டும் தெரியுது எனக்கு. சரி சரி இருக்கட்டும். என்ன நீங்க கதவை திறந்து அவள்கிட்ட என்னன்னு விசாரிச்சுட்டு இருங்க, இந்த வாரம் பின்னாடியே.
ஏட்டியே அந்த மாமா கதவை திறக்கிறாரு டீ, வாட்டி முன்னாடி போய் நிப்பான். ம் வா போவோம். இங்க பாருட்டி, அந்த அம்புஜாத்தை என்னென்ன பண்ணாங்கன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களோ, நமக்கு தனிப்பட்ட முறையில் என்னென்ன கோவம் இருக்கோ அத்தனையும் இன்னைக்கு கேட்டு மூதலிச்சிடணும் பாரு அந்த மாமா கிட்ட. அந்த மாமாவை பார்த்தா கொஞ்சம் கோவப்பட்டு போட்டு அடிக்கிற ஒரு மாதிரி தான் தெரியுது. ம் என்னென்ன இருக்கோ அத்தனையும் சொல்லி வைக்கணும். ம் ஏட்டி சொல்லி எதுவும் கோவப்பட்டு முன் கோவத்தில் அந்த பொம்பளை கிம்பளை அடிச்சு விடாத டீ, அப்ப நம்ம போய் உக்காந்துக்கணும் பாரு ஜெயிலுக்கு. ம் பேரு ரொம்ப கொஞ்சம் கோவத்துல நிதானத்தை இழந்துடாத, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் உனக்கு.
என்னவே நீ அமைதியாக இருக்க சொல்லி என்னத்தான் பண்ண போற? ம் ஒன்று நீங்களாவது கேட்கணும், என்ன என்ன கேட்க விடணும். இம்ம நேரமாக ஆகுது அந்த கதவை திறந்து வெளியில வரத்துக்கு. என்னமோ ரெண்டு பிளான் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் நான்.
அடி கிறுக்கி, அவங்க வீட்டு கதவு கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்பில இருந்து. நெசமா தான் சொல்றேன், வருவார் பாரு, அதெல்லாம் வராம இருக்க மாட்டாரு.
பஞ்சவர்ணம் ஏண்டி பங்கசம் மருமகளா நீனு?
ம், அண்ணா நிற்கிறது யாரு? விஷாலாட்சி மருமவா? சரி சரி, வாங்க உள்ளார வாங்க. உங்களுக்கெல்லாம் நான் டீ போட்டுன்னு இருக்கேன், வாங்க டீ குடிச்சிட்டு பேசலாம்.
ஆமா ஆமா, என்னத்துல டீ போட்டீங்களோ தெரியல போங்க. ஃபர்ஸ்ட் உங்க பொண்டாட்டிய கூப்பிடுங்க மாமா. ம், அந்த அத்தனுக்கு நாங்க எவ்வளவு மரியாதை வச்சிருந்தோம், எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டாங்க. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? என்னதான் நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்கன்னு தெரியல.
சும்மா இஷ்டத்துக்கு ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்க எம்ம நேரமா கதவை தட்டிக்கிட்டு அங்க வந்து அப்படி திட்டிட்டு இருக்கிறோம், நீங்க என்னமா சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. இங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? ம்? இந்த அத்தை ஊர் ஃபுல்லா எங்களை போய் என்னென்ன அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ம்? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? எங்க அத்தைங்கெல்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு எங்களுக்கு எல்லாம் கொடுமை பண்ண சொல்லி உங்க பொண்டாட்டி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நீங்க கேட்க போறீங்களா இல்லையா?
ஆமா, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கட்டு. ஏட்டி, இந்த அம்புஷம் உங்க வீட்டுக்கெல்லாம் வந்து உட்காந்து சந்தோஷமா கதை பேச வரேன்னு தானே சொல்லிட்டு இருக்கானேக்கு. என்னட்டு எல்லாம் கூட்டு தூக்கி போடுறீங்களோ? ம், இவ்வளோ நான் எல்லா நாளும் ஒழுங்கா இரு, எனக்கு பிடிக்காத விஷயத்த செய்யாதட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஐயோ, என்னன்னா உங்களை பற்றி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்குறாளா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ரொம்ப நேரமாக கதவு தட்டிட்டு இருக்கும்போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. கதவை திறந்திருக்க வேண்டிய நானே எதுக்குடி திறக்காம இருந்தே என்னடி உனக்கு பிரச்சனைன்னு கேட்டேன் நானும். அப்போ அவன் ஒன்றும் பேசலை. ம், இரு இரு, இப்போ கூப்பிடுறேன். கட்டாதீங்க டி, எல்லாம் வெளியில நின்று எங்களை பாட்டுன்னு இருக்கா. எங்கள் குடும்பமான ஆச்சாரம் எல்லாம் போயிடும். செட்ட கம்முன்னு நில்லுங்க, நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
எக்கா எனக்கு பாவமா இருக்கு பாத்துக்கக்கா. ம், இவர் என்னக்கா பண்ணுவாரு அந்த பொம்பளை பண்ணதுக்கு? ம், அது வரட்டும், அந்த கிளவி அதுகிட்ட பேசிக்குவோம். பாவம் இவருக்கு உடம்பு முடியலக்கா.